ஓகே. இல்ல இப்ப நீங்க ஒரு வீடியோ இப்ப ரீசெண்டா போட்டிருக்கீங்க இல்லையா? அந்த நிபந்தனையற்ற அன்பை பற்றி நம்ம திருப்பூர் சாலமோன் பேசுனதை பத்தி இன்னொருத்தர் பேசுனது நற்செய்தகம்.
ஆமா ஆமா ஆமாங்கய்யா.
ஆமா. ஆஹ் அது எனக்கு கொஞ்சம் அதுல நீங்க சொ- என்ன சொல்ல வர்றீங்கன்னு சொல்லுங்க. தேவன் நிபந்தனையற்ற அன்பு உள்ளவர்ன்றீங்களா இல்லாதவர்ன்றீங்களா?
இல்ல இல்ல, கடவுள் நம்ம கிட்ட நிபந்தனையற்ற விதமா தான் அந்த ரட்சிப்பை அன்பை காட்டுறாரு.
ச- சரி.
ஆனா என்னன்னா அது வந்து நிபந்தனையற்றது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாதுங்கிற மாதிரி. ஏன்னா இப்ப இலவசமாய் நான் ரட்சிக்கப்பட்டோங்கிறது வசனம் தெளிவா இருக்கு.
ம்.
ரோமர் மூன்றுல இருக்கு.
ம் ம் ம்.
அதே சமயத்துல நீங்க பேதுரு எழுதும்போது சொல்றாரு, நாம் வெள்ளினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் விலையேற பெற்ற ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்தினாலே நாம் மீட்க, அதாவது நம்மளை கிரயம் கொடுத்துதான் வாங்கியிருக்கிறாரே ஒழிய இலவசமாய் நம்மை ஆண்டவர் பிதாவாகி வாங்கல.
ம். ம். ம் ம். ம். ம்.
அதுக்கு என்ன கிரயம்னா கிறிஸ்துவினுடைய அந்த பலி ரத்தம்.
ஆமா. எஸ்.
அதுதான் அதை தான் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதை தான் அவரும் சொல்லியிருக்கிறதாக அந்த வீடியோனுடைய கட்டுல இருந்து வரும்.
இல்ல இப்ப இப்ப நீங்க சொன்னது வந்து அந்த நீங்க அதாவது பைபிள்ல இருக்கிறத நீங்க சொல்றீங்க, இல்லைன்னு சொல்லல.
ஆமா
அதை புரிஞ்சுக்கிறதுல எனக்கு என்ன என்ன சின்ன இதுன்னா, இந்த டிமாண்ட், அதாவது இதுக்கு விலைக்கிரயம்ன்ற டிமாண்ட் வந்து யாருடைய டிமாண்ட் அது?
ஆ அது தேவனே வைத்த டிமாண்ட் தானே.
தேவனுடைய டிமாண்ட், ரைட்டுங்களா?
ஆமா
ஏன்னா பிரமாணம், நியாய பிரமாணத்தின்படி பாவம் செஞ்சா சாகணும், சரியா?
ஆமா.
அப்ப அஹ், அந்த டிமாண்டையும் அவர் வந்து வயலேட் பண்ண முடியாது.
ம்.
நம்மளையும் தண்டிக்க கூடாது, ஏன்னா நம்ம மேல அவருக்கு அன்பு இருக்கு, சரியா?
அன்பு இருக்குது. ஆமா
அப்ப அந்த டிமாண்டை மீட் பண்றதுக்கு அவர் என்ன என்ன வழி கண்டுபிடிக்கிறாருன்னா, நான் உனக்காக அதை நான் செய்யறேன்றாரு,
ஆமா.
சரியா?
ம்.
அது- அப்ப அவர் வச்ச டிமாண்டு அவரை மீட் பண்றதுக்கு அவர் தன்னுடைய குமாரனையே பூமிக்கு அனுப்பி அவர் பாடுபட்டதன் மூலமா அந்த டிமாண்டை வந்து அந்த ரத்தம் வந்து அவருக்கு டிமாண்டை ஃபுல்ஃபில் பண்ணிருச்சு.
ஆமா.
ஆனா அதை யார் விசுவாசிக்கிறாங்களோ, அப்படி எனக்காக அவர் ஏற்றுக்கொண்டான்னு விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு அதை அவர் இலவசமா கொடுக்கிறார்.
ம்.
அதானே கிருபை.
ஆமா
அப்ப அப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு அது இலவசம் தான்.
ஆமா.
ஆனா தேவனை பொறுத்த வரைக்கும் அவர் அதுக்கான இந்த டிமாண்ட் பெருசு.
விலைக்கிரயத்தை அவர் செலுத்தி இருக்கிறார்.
அதுக்கு ஸோ நம்ம வந்து மனுஷர்கள்ட்ட சுவிசேஷத்தை சொல்லும் போது இந்த டிமாண்ட் இவ்வளவு பெரிய டிமாண்ட், இந்த டிமாண்டை உனக்காக அவர் வந்து பிதாகிட்ட அவர் செலுத்தினால உன் மேல எவ்வளவு நிபந்தனையற்ற அன்பு வச்சிருக்கிறாருன்னு சொன்னா தானே அது சரியானதா வரும்.
ஆமாங்க ஐயா, அதைத்தான் அவரு என்னன்னா சுவிசேஷத்துல வெறும் கடவுளுடைய அன்பை மட்டும் சொல்றாங்க.
ம்.
அவர் சொல்ல வந்தது என்னன்னா, தேவன் அன்பாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு வேர்டு இருக்குல்ல, அதை தான் எடுத்திருப்பாரு.
ஆமா.
தேவன் அ- ஏன்னா பல பேர் இப்ப நிறைய எல்லாரும் அப்படி சொல்லல. இப்ப என்கிட்ட வந்து நம்ம ஆரோக்கியம் பண்ணான்னு ஒரு ஐயா இருக்கு. நேற்று கூட அவர் எனக்கு கால் பண்ணி பேசினார்.
சரி.
இதே விஷயம் தான் பேசினார் அவர்.
சரி.
ஸோ அவர் பேசும்போது இதே மாதிரிதான் அவரும் அந்த அந்த ஒரு ஆங்கிள் இருந்து பேசினார்.
அதாவது நான் என்ன கேக்குறேன்னா, நம்ம சுவிசேஷம் சொல்லும்போது ஜனங்க கிட்ட நீ இவ்வளவு பெரிய கடன்காரன் நீ, ஆனா அந்த கடனை ஒருத்தர் உனக்காக வந்து தீர்த்துட்டாரு.
ம், ம்.
ஏன்னா உன் மேல அவர் அன்பு வச்சிருக்கிறாரு.
ஆஹ் அதுதான் சுவிசேஷத்தினுடைய முழுமை, அதை தான் சொல்லணும் அப்படிங்கிறது.
அ, முழுமை, அதான் முழுமை இல்லையா? அப்ப வந்து நம்ம ஜனங்கிட்ட சொல்லும் போது உன் மேல அவர் நிபந்தனையற்ற அன்பு வச்சிருக்காருன்னு தானே, அஹ், சொல்லணும்.
ஆமா. ம், அதான் அது அது எப்படின்னாங்கய்யா, நிபந்தனையற்ற அன்புதான்.
ம்.
ஆனா அங்க என்ன சொல்ல வந்தார் அப்படின்னா, கடவுள் உனக்காக எல்லாத்தையும் செஞ்சாருங்கிறதையும் முழுமைப்படுத்தி சொல்லணும்.
இல்ல, அந்த அந்த சொல்றதே வந்து அன்பு, அ, உன் மேல வச்ச அன்பு, அன்புதான்.
அந்த ஆஹ் அது அன்பின் ரீதி தான். ஏன்னா அது எவ்வளவு கொடூரம்ங்கிறது சிலுவையில காமிக்கப்படுது.
ஆ. எஸ்.
நம்முடைய பாவத்தினுடைய விளைவு எவ்வளவு கொடூரம்ங்கிறது சிலுவையில காமிக்கப்படுது.
ம். ஆமா.
அவர் அந்த கேடடைந்தவராய் தோன்றினார், புறக்கணிக்கப்பட்டவராய் நொறுக்கப்பட்டவராய் தோன்றினார்.
Yes, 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 yes.
அப்ப அது நான் இருக்க வேண்டிய இடம். அது ஆக்சுவலா அது நம்ம ஒவ்வொருவரும் இருக்க வேண்டிய இடம்.
ஆமா. ஆமா.
அதுதான் உண்மை. அப்ப அந்த பாவத்தினுடைய கொடூரத்தையும் நாம் வந்து சொல்லணுங்கிறது தான் அந்த கருத்து.
இல்ல, பா-, அது, அது நம்ம சொல்லணுன்றதுல நான் மாற்று கருத்து இல்ல. நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, ரெண்டு வகையான பீப்புள் இருக்கிறாங்க.
ஆஹ்
ஒருத்தர் வந்து நான் நீதிமான் நினைச்சிட்டு இருக்கிற ஒரு ஆளு, சரியா?
அது தப்பு. அது
இல்ல, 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 நான் என்ன, நான் என்ன சொல்றேன், அவனுக்கு அந்த நபருக்கு வந்து நீ ஒரு, ஒரு பாவிதான். பாவினா எப்படின்னா, நீ பாவ செயல் செஞ்சதுனால அல்ல, நீ ஆதாமின் வம்சத்துல பிறந்ததுனாலேயே நீ ஒரு பாவிதான். ஏன்னா ஒருத்தனுடைய கீழ்ப்படியாமையினால எல்லாரும் பாவிகளாக்கப்பட்டது போல, அதனால நீ பாவிதான், அதனால உனக்கு தண்டனை உண்டு. அந்த தண்டனை எவ்வளவு பெரிய தண்டனைனா, அது வந்து மரணம் தான் அதுக்கு தண்டனை அப்படின்னு அவனுக்கு புரிய வைக்கிறதுக்கு நம்ம நியாய தீர்ப்பை பத்தி சொல்லலாம்.
ம். ஆமா. ஆ, ஆ,
ஆனா இன்னொரு குரூப் வந்து ஏற்கனவே பாவம் செஞ்சு நொந்து போய் ஐயோ நமக்கு பெரிய தண்டனை வரப்போகுதுன்னு ஒரு, ஒரு குரூப் இருக்கும்போது, அந்த குரூப்கிட்ட போய் நீ, நீ, நீ தண்டனை உனக்கு உண்டுன்னு சொல்றது வந்து ஆண்டவருடைய முறைகள்.
ஆ.
அ-, அங்கதான் வந்து நம்ம நிபந்தனையற்ற அன்பு அவங்க இருதயத்தை திறக்குது.
ம்.
ஏன்னா நிபந்தனையற்ற அன்பு வந்து ஒருவேளை இப்ப என்னோட சின்ன கொஸ்டின் என்னன்னா, நிபந்தனையற்ற அன்பை வந்து யூதாஸ் காரியோத்து அறிஞ்சிருந்தா அவன் நாண்டு கொண்டு செத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்குமா?
ம், கண்டிப்பா செத்துருக்க மாட்டான்.
செத்திருக்க தேவையில்லை. ஆனா பேதுரு வந்து ஞா-, அந்த, அந்த அன்பை உணர்ந்தனாலதான் அவர்கிட்ட திரும்பி வந்தாரு, சரியா?
ஆமா.
அப்ப பிசாசுனுடைய ஒரு பெரிய தந்திரமே என்னன்னா, நீ பெரிய த-, தன்-, நீ குற்றவாளி, உனக்கு வந்து விமோச்சனமே கிடையாதுன்னு அப்படின்னு அதை பெருசா காமிச்சு தேவனுடைய அன்பை மறைக்கிறது தான் அவனுடைய பெரிய வேலை.
ம், ம்.
அப்ப நம்ம ஸ்-, நான் எதுக்காக இதை சொல்ல விரும்புறேன்னா, நம்ம சுவிசேஷத்தை சொல்லும் போது, அதாவது உனக்கு உன்னை எவ்வளவு நேசித்தார்ன்றதுக்கு சொல்லும் பொழுது நம்ம பாவத்தினுடைய கொடூரம் எவ்வளவு பெருசு, ஆனா அந்த கொடூரத்தின் ஒரு இதையும் நீ அனுபவிக்க வேண்டாம், நான் அனுபவிச்சுக்கிறேன்னு அவர் அனுபவிச்சது மூலமா பாவம் எவ்வளவு கொடியதுன்னு நம்ம கண்டிப்பா சொல்லலாம். அது ஒண்ணும் தவறு கிடையாது.
ம், ம்.
ஆனா நீ, ஆனா நீ அதனால வந்து உன்னை தூரப்படுத்திக்காத, உன் ம-, இந்த அன்பை நீ ஏற்றுக்கொள்ளு, உன் இருதயத்தை திறந்து இந்த அன்பை ஏற்றுக்கொள்ளுன்னு நம்ம சொல்லும் போதுதான் அந்த சுவிசேஷத்துக்கு வல்லமை இருக்குது.
ம். ஆமா.
அதுதான் நானு, நீங்க அந்த இடத்துல அ-, அது அப்படி, ஏன்னா யாரு சரி யாரு தப்புன்றதை நான் இப்ப பேச விரும்பல, சரியா?
ம், ம்,
அஹ், நீங்க அத அத அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு என்னுடைய தாழ்மையான எண்ணம். சரியா?
சரி. நான் இன்னொரு ஆங்கிள் இருந்து பேசுறேன்.
அஹ், ஆமா ஆமா
ஆங்கிள் கரெக்டு தான். நான் இன்னொரு பக்கம் இருந்து நான் மக்களுக்கு அது சுவிசேஷம்னா முழுமையான சுவிசேஷம்.
ஆஹ் அதாவது ரெண்டு குரூப் இருக்குதுன்றது நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். ஒண்ணு.
ஆமா ஆமா.
ரெண்டாவது வந்து ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சூழ்நிலை, ரட்சிக்கப்பட்ட பிறகு தொடர்ந்து ஆண்டவர் அன்பா இருக்கிறாரு, என் மேல கிருபையா இருக்கிறாருன்னு தொ- தொடர்ந்து பாவத்துல நம்ம நிலைத்திருக்க முடியாது ஆக்சுவலி.
ஆ
அதுதான் இங்க- அதையும் நம்ம சேர்த்து சொல்லணும். ஏன்னா ரோமர் ஆறாம் அதிகாரத்துல என்ன சொல்லுது? கிருபை பெரு பெருகும்படி பாவத்தில் நிலை நிற்கலாமா? கூடாதே.
ஆமா.
பாவத்துக்கு மரித்த நாம் எப்படி அதிலே பிழைப்போம் அப்படின்றாரு. அப்ப வந்து கிறிஸ்தவன் ம- ம- ரட்சிக்கப்பட்டவன் வந்து உங்களுக்கு வந்து பாவத்துல தொடர்ந்து வாழ்றதுக்கு தேவன் கிருபை கொடுக்கல.
ஆ
கிருபையே பாவத்தை மேற்கொள்றதுக்கு தான்.
ஆமா.
பாவத்தை மன்னிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, மேற்கொள்றதுக்கு. இல்லைங்களா ஐயா?
அதாங்க.
சோ நீங்க அத சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். நான் வந்து என்னோட யூடியூப் சேனல் ஒண்ணு வச்சிருக்கிறேன். நான் அதை பே- பேசலாம். நான் பேச அதை பத்தி ஒண்ணும் இல்லை. நான் உங்ககிட்ட நேரம் ஏன் பேசினேன்னா, நம்மளே ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி குழப்பிக்க வேண்டாம்.
ஆமா. இல்ல உண்மைதாங்கய்யா.
ஏன்னா ஆ,
அதாவது முரண்பட்ட கருத்து இல்லை. அதான் நம்ம வந்து ஒரு பாயிண்ட்ல இருந்து பேசுறோம், இன்னொரு பாயிண்ட் அந்த இடத்துல கவர் பண்ணல. ஒரு பக்கத்துல நம்ம பேசுறோம், சுவிசேஷத்தோட இன்னொரு பக்கத்துல இருந்து நம்ம பேசுறோம்.
இல்ல இல்ல இன்னொரு பக்கத்துல கண்டிப்பா ரெண்டு பக்கமும் பேசணும், பேலன்ஸா பேசணும். ஆனா சுவிசேஷத்துல தேவனுடைய தேவன் உன்னை ஞா- அஹ் நிபந்தனையற்ற அன்பு உன் மேல இல்லைன்னு சொல்லிட்டா அப்ப அங்கேயே எல்லாம் அடிபட்டு போயிடுது இல்ல உங்களுக்கு.
ஆமா. அதான் நம்ம என்னன்னா இப்ப கடவுள் நம்ம மேல நிபந்தனை வச்சிருக்காரு, நீ இதை செஞ்சாதான் அப்படின்னு நம்ம சொல்ல வரல. கிறிஸ்து செஞ்சாருங்கிறத முழுமையை பேசுங்க.
சொல்ல வரல. ஆஹ் அப்ப அப்படிங்கும்போது அந்த நிபந்தனையற்ற அன்பு தான் நீங்க சொல்லணும்.
ஆஹ்
ஆனா அதுக்கு உன் பாவம் எவ்வளவு கொடிதுன்னு பார்க்கணும்னா நீ சிலுவையை பாரு.
ம், ம்.
அவர் பட்ட பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியுது அவர் எவ்- எவ்வளவு.
நான் அந்த வீடியோல சொல்லும் போது என்ன சொல்லியிருப்பேன்னா, நிபந்தனையற்ற அன்பு இல்லைங்கிறத எப்படி பாயிண்ட் பண்ணா நம்ம கிரியை செய்யணுங்கிற மென்ஷன் பண்ணிருக்க மாட்டேன்.
ம், ம். அது சரி, ஓகே. கிரியையினால ஒண்ணுமே இல்லை.
ஜீசஸ் கிரியை செஞ்சாருல, ஆஹ் அதைத்தான் நம்ம அங்க மென்ஷன் பண்ணோம். நம்ம சும்மா ஒண்ணு மீட்கப்படல, குமாரனை கொடுத்துதான் மீட்டாரே ஒழிய சும்மா கடவுள் ரட்சிச்சிருக்கலாமே கிடையாது.
ஆமா ஆமா. ஆஹ் ஆமா, அது வந்து அவர் வச்சிருந்த டிம், அதாவது இறக் இரக்கம்ன்றது ஒண்ணு இருக்கு.
ஆஹ்
இரக்கம்னா கண்டுக்காம விட்டுறது, சரியா?
ஆமா
ஆனா தேவன் வந்து அன்பு அன்பானவர்னு சொல்லும் போது அவருடைய மற்ற குணாதிசயங்களும் அதோட சேர்த்துக்கணும். அவர் நீதி உள்ளவர் இல்லையா அதே நேரத்துல?
ஆமா, அதே பக்கத்துல நீதி உள்ளவராக
ஆமா, அப்ப நீதியை அவர் நிறைவேற்றணும் அன்பின் மூலமா.
ஆமா
எப்படி நிறைவேற்றுறது? நீதியை அன்பின் மூலமா எப்படி நிறைவேற்ற முடியும்? த- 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 ஒருத்தன் தப்பு செஞ்சா அவனை தண்டிச்சுதான் ஆகணும் அவனை.
ஆமா.
அப்ப நீதியை நிறைவேற்றுறதுக்கு அதை செய்யணும்னு சொல்லும்போது அன்பு வந்து என்ன பண்ணுது, இன்னொரு வழியை கண்டுபிடிக்குது.
ம்.
அந்த தண்டனையை குமாரனுக்கே கொடுத்துருது அது.
ஆமா.
இல்லைங்களா? அப்ப அதை சொல்லும் போதுதான் நம்ம தேவன் எவ்வளவு நிபந்தனையற்ற அன்புள்ளவர்ன்றது நம்ம சொல்றோம். ஏன்னா நீ என்- எ- அதுக்காக நீ எதுவுமே நீ வந்து ஒரு கிரியை செய்ய தேவையில்லை.
நீ விசுவாசி, இப்படி உனக்காக அவர் பாடுபட்டார்ன்றது விசுவாசி. ரெண்டு காரியம் இருக்குது. ஒண்ணு சப்ஸ்டிடியூஷனல் டெத், எனக்காக அவர் மரித்தார்ன்றது. இன்னொன்னு கோ டெத்து. கோ டெத்துன்றது அவரோடு சேர்ந்து நானும் மரிப்பேன். ரோமர் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
ஆ அதுதான்.
ஆமா, சப்ஸ்டிடியூஷனல் டெத்து பாவ மன்னிப்பை நமக்கு கொடுக்குது.
ம்,
ஆனா கோ டெத்து வந்து நமக்கு என்ன செய்யுதுன்னா, ஆஹ் நமக்கு அது வந்து பாவத்தில் வல்லமையிலிருந்து விடுதலை கொடுக்குது.
ம்.
பாவத்தின் வல்லமையிலிருந்து. இந்த ரெண்டையும் நீங்க சொன்னா நல்லா இருக்கும்ன்றது சொல்றேன். சரியா?
சரிங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த வீடியோல ஏற்கனவே நான் பேசியிருக்கிறேன். லெனினுக்கு நான் ப- உத்தரவு கொடுக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன்.
ஆஹ்
லெனினை லெனின் இந்த மாதிரி விஷயத்தை மிகைப்படுத்தப்பட்ட ஒரு கிருபையை போதிக்கும் போது நான் அதுல ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டிருக்கேன்.
உம்
அதுல இந்த விஷயத்தெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறேன், விளக்கி இருக்கிறேன் எப்படி வந்துச்சு.
நீங்க மிகைப்படுத்தப்பட்ட கிருபைன்றது என்ன, எதை சொல்றீங்க?
அவர் என்ன சொல்றாருன்னா, நீ என்ன தப்பு செஞ்சாலும் ரட்சிப்பை இழக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். அதாவது நீ என்ன தப்பு செஞ்சாலும் கடவுள் உன் மேல பிரியமா தான் இருக்கிறாரு, அன்பாகத்தான் இருப்பாரு.
சரி, ஓகே.
அந்த மாதிரி எடுத்தாரு. அது எப்படின்னா, கேள்வி கூட அவர்கிட்ட கேட்க, நான் வந்து என்னுடைய மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டு என்னுடைய இதுல வந்து ஒரு பெண்ணை நான் வந்து தவறான ரீதியில
ஆ
அவர் ஒரு ரட்சிக்கப்பட்ட ஆளுன்னு தான் சொல்லி அவர்கிட்ட கேட்டுக்கிறார்.
ஆ இல்ல என்ன
அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த அந்த தப்பை விட்டு விலகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கடுமையா சொல்லாம.
இல்ல என்னுடைய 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 சின்ன கே கேள்வி என்னன்னா, ரட்சிக்கப்பட்ட பிறகு தொடர்ந்து பாவத்துல நிலைத்து நிற்கிறதுன்றது ஒரு அப்நார்மல் லைஃப்.
கண்டிப்பா, ஆமா ஆமா.
சரிங்களா? அப்நார்மல் லைஃப்.
இப்ப இப்ப நீங்க சொல்றது கரெக்டா சொல்றீங்க. ஆனா அவர் என்னமா சொன்னாரு, நீ அப்பயும் ரட்சிப்பை இழக்க மாட்டேன்னு ஒரே வேண்டாம்.
ஒண்ணு இல்ல, அது ஒரு பக்கம் இப்படி வச்சுக்கோங்க. முதல் அப்நார்மல் லைஃப்ன்றதை நம்ம அதை வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ஆனா இப்ப நீங்க தேவனால நீங்க வந்து பிறந்திருக்கீங்க இப்ப இல்லையா? மறுபடியும் பிறக்கும் போது
ஆமா
மறுபடியும் பிறக்கும்போது நீங்க தேவனால நம்ம பிறந்திருக்கிறோம் இல்லையா? ஏன்னா யோவான் ஒண்ணு பதிமூணு, யோவான் மூணு ஆறு, இன்னும் நிறைய வசனங்கள் இருக்கு.
ஆமா
எல்லாமே நம்ம தேவனுடைய வித்தினால பிறந்திருக்கிறோம். தேவனால வித்தினால பிறந்தனால அவர் பாவம் செய்யான்னு வேதத்தை தெளிவா போட்டிருக்கு ஒன்னு யோவான் நாலாம் அதிகாரத்துல இல்லையா?
ஆமா ஆமா.
அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ப நம்ம பாவம் ஒருவேளை ஒருத்தன் செஞ்சானா, ஃபார் எக்ஸாம்பிள், அவன் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை இழந்துருவானா தேவனோட, இல்லாட்டி ஃபெல்லோஷிப்பை இழப்பானா?
ம்.
சொல்லுங்க. ரிலேஷன்ஷிப்பை இழப்பானா, ஃபெல்லோஷிப்பை இழப்பானா?
ஃபெல்லோஷிப் தான் இழப்பான்.
ஆஹ் சோ அந்த விதத்துலதான் அந்த ரட்சிப்பை இழக்க மாட்டோம்னு நம்ம எடுத்துக்கணுமே ஒழிய, அதுக்காக ஃபெல்லோஷிப்பை இழந்துட்டு இருக்கலாம்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரத்துல என்ன சொல்லுது? நம்ம வந்து ஒருவரோட ஐக்கியப்பட்டிருக்கணும்னா நான் அந்த ஐக்கியத்துக்கு தடையா இருக்கிறது இது பாவம். அப்ப நம்ம பாவத்தை அறிக்கை செய்யணும்னு அந்த ஒண்ணு ஒன்னாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம் சரியா?
ம். ம்.
அதனால பாவத்துல நம்ம நிலைச்சு நிக்க கூடாது, அதுதான் அல்டிமேட்.
ஆமா.
ஆனா நம்ம இப்ப இப்ப நம்ம எதுக்காக இதை சொல்றேன்னா, நம்ம சிலர் வந்து ஒரு இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் நிறைய பேர் நான் கவுன்சில் பண்ணிக்கிறேன். அப்ப ஒருத்தர் வந்து ஒரு தவறு செஞ்சுட்டு திரும்பி ஆண்டவருக்கே வரல. ஏன்னா அவர் என்னை மன்னிக்கவே மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன், நான் ரட்சிப்பை இழந்துட்டேன்னு நினைக்கிறாரு.
ம், ம்.
அது வந்து பிசாசினுடைய ஒரு பெரிய தந்திரம்.
ம்,
உனக்கும் அவருக்கும் இப்ப இடையில ஃபெல்லோஷிப்ல இஷ்யூ இருக்குது. அந்த ஃபெல்லோஷிப்ல இருக்கிற பிரச்சனைக்கு இயேசுவின் ரத்தம் என்ன செய்யும்? உன் மனசாட்சியை சுத்திகரிக்கும்.
அது என்னதாங்கய்யா இப்ப நீங்க சொல்றது ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஒரு மனுஷன் வந்து கடவுளோடு கூட உறவா இருக்கும்போது ஏதோ சத்துருடைய சூழ்ச்சியில விழுந்து போறதுங்கிறது, அது அவனால அவனால கண்டிப்பா கில்ட்டி ஃபீலிங் இருக்கும் அவனுக்குள்ள.
ம். ம்.
ஆனா அவர் சொல்றது என்னன்னா, கில்ட்டி ஃபீலிங்கே இல்லாத ஒரு கிருபையை குறித்து அவர் பேசினாரு. கில்ட்டி ஃபீலிங்கே இருக்காது, கூடாதுங்கிறார். மறுபடியும் போய் நீ கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்க தேவையில்லை, ஒப்புரவாக தேவையில்லைங்கிற மாதிரி பேசினாரு.
ஆ, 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 ஆ.
அதுக்கு தான் நான் கடுமையான எதிர்ப்பு எடுத்து வச்சேன்.
ம், ம், ம்,
அது எப்படி நம்ம கடவுள்கிட்ட உறவா இருக்கிறோம், கடவுளுக்கு பிரியமில்லாத ஒரு விஷயம் சொல்ல மாதிரி நம்ம ஃபெல்லோஷிப் இழக்கிறோம் கடவுள்கிட்ட.
ம். ஆ, ம்,
அது எப்படி என் மனசுல துக்கம் இல்லாம இருக்கும்? அதை எப்படி கடவுள்கிட்ட நான் அறிக்கையிடாம இருப்பேன்?
ம்,
திரும்ப நான் மன்னிப்பு கேட்க கேட்க தேவையில்லைங்கிறாரு. ஒரு முறை நீ ரட்சிக்கப்பட்டியா, மறுபடியும் நீ என்ன தப்பு செஞ்சாலும் மன்னிப்பு கேட்கலாம் தேவையில்லைங்கிறாரு.
ம், ம், ம். ஆ, ஆ. அதான் அது நம்ம அதை கவுண்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம்னா, நீ அது நம்ம என்ன நல்- என்ன நம்ம சொல்றது எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, நம்ம ரட்சிப்பை இழந்துடுற மாதிரி நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா அந்த ரிலேஷன்ஷிப் போகாது, ஃபெல்லோஷிப் போகும்.
ம்.
அவங்க வந்து சொல்றதுலயும் இ- இருக்கிற அதை அதை அடிக்கணுன்றதுக்காக நம்ம இப்படி போயிட்டோம்னா அந்த சத்தியத்தை ரெண்டையும் சேர்த்து சொல்லணும். நீ வந்து நீ பிள்- நீ பாவம் செஞ்சாலும் பிள்ளைதான், அவருக்கு பிள்ளைதான்.
ம், ம்.
ஆனா உனக்கு வந்து ஃபெல்லோஷிப் கிடையாது. ஏன்னா வந்து உன் மனசாட்சிக்குள்ள குற்ற மனசாட்சி வந்துருது இல்லையா?
ஆமா.
அதுக்கு இயேசுவின் ரத்தம் வேணும் உனக்கு. திரும்பி நீ ரிஸ்டோர் பண்ணு, உன்னுடைய ஃபெல்லோஷிப்பை ரிஸ்டோர் பண்ணு.
ஆமா, அதுக்கப்புறம் அறிக்கையிடணும், திரும்ப ஆண்டவருடைய உறவை புதுப்பிக்கணும், அதெல்லாம் இருக்கு.
இல்ல உற உறவே இல்ல, உறவே இல்ல, ஐக்கியத்தை, உறவே இல்ல, ஐக்கியத்தை.
அதுதானே சரியான ஒரு உறவுக்குள்ள வர்றது. ஆஹ் ஐக்கியத்தை.
ஆஹ் உறவுன்றது அப்பா பிள்ளைன்ற உறவு. ஐக்கியத்தை நம்ம நிச்சயமா என்ன செய்யணும்.
ஆமா.
ஆனா அதுல இன்னொன்னு வருது உங்களுக்கு, நம்ம ஐக்கியத்தை நம்ம ஒரு பக்கம் பண்றதுக்கு முன்னாடி இன்னொரு பக்கம் நமக்காக பிதாவினிடத்துல அவர் பரிந்து பேசுறாருன்னு வேற போட்டிருக்கு. ரெண்டும் இருக்குது.
ம், ம்.
சோ நீ வந்து அது என்னன்னா, நான் என்ன சொல்றேன்னா, எஸ் நான் இந்த இடத்துல தவறிட்டேன் அப்படிங்கிறது அதே நேரத்துக்குள்ளேயே பிதா கிட்ட அங்க இன்னொருத்தர் பரிந்து பேசுகிறார் நமக்கு.
ம்.
அப்ப உணர்வுன்னு உணர்வும் வேணும் நமக்கு. அதே நேரத்துல இயேசு நமக்காக பிதாவிட்ட பரிந்து பேசுறது மேலயும் விசுவாசம் வேணும். ரெண்டும் வேணும் ஒரே நேரத்துல,
ம், ம்.
இல்லைங்களா? சரி, ஓகே. உங்க கூட பேசுனது ரொம்ப சந்தோஷம். நீங்க
ஆ ரொம்ப சந்தோஷம். ஏற்கனவே நீங்க ஃபோன் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ஐயா.
இல்ல, நான் பே பண்ணது இல்ல. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம். உங்க நம்பர்
அப்படிங்களா? இல்ல, உங்க வாய்ஸ் ஏதோ கேட்ட மாதிரி இருக்கு.
இல்ல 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 நான் பண்ணதே இல்ல. இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி பண்ணதே இல்ல.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
Okay, thank you.
ஆ உங்க ஆலோசனைக்கு நன்றிங்கய்யா.
God bless you. Thank you.
Thank you.